தமிழர்களாக இருந்தாலும் சரி, அந்த அனுரா என்ற ஒரு நபருக்காகத்தான் பலர் வாக்களித்தார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அவர்களுடைய அந்த உதவி பெற்று அந்த தாக்குதலினூடாக தோற்கடிக்கப்பட்டவர்கள் ஜேவிபியினர். எம்முடைய தமிழர்கள், தமிழ் போராளிகள் காணாமல் ஆக்கப்பட்டதை போன்று ஜேவிபியினரும் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். இதுவரை அவர்களுக்கும் முடிவு இல்லாமல் இருக்கிறது. தமிழர்களை அழிப்பதற்கு ஜேவிபி உதவி செய்தது நிச்சயமாக இல்லை. அவர்களுக்கு நாடு சந்தோஷமாக அமைதியாக இருக்க வேண்டும் என்பதால், அவர்கள் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக படைக்கு ஆட்களை சேர்த்தார்களே தவிர, அங்கே நடைபெற்ற கடைசியிலே நடைபெற்ற அந்த இன அழிப்போ அல்லது பல துஷ்பிரயோகங்களான விடயங்களுக்கோ ஜேவிபிக்கோ தொடர்பே இல்லை. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இலங்கையில் இந்த செய்தி இந்த அனர்த்தம் மாத்திரமல்ல, NPP கட்சி ஜேவிபி அனுரா தொடர்பான செய்தியாக இருக்கிறது. தயவு செய்து இந்த செய்தியை, இந்த அலசலை முழுமையாக கேட்டுவிட்டு உங்களுடைய விமர்சனத்தை கீழே கொமெண்ட் பாக்ஸில் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி கொண்டு உங்களுடைய கருத்துக்களை கட்டாயம் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். காரணம், இது அந்த கட்சி NPP கட்சி தொடர்பாகவோ அனுரா தொடர்பாகவோ ஜேவிபி கட்சி தொடர்பாகவோ மாத்திரமல்லாமல் இந்த அலசல் பொதுவாக எங்களுடைய இலங்கை தொடர்பாக, இலங்கையிலே இருக்கின்ற அனைத்து இன மக்கள் தொடர்பாக இருக்கிறது. ஆம், இங்கே அடித்தளத்திலிருந்து பார்ப்பதாக இருந்தால் ஜேவிபி ஆயுத போராட்டத்தின் ஊடாக தோற்கடிக்கப்பட்டு, தோல்வி பெற்றல்ல, தோற்கடிக்கப்பட்டு, அதுவும் இந்திய உதவியோடு தோற்கடிக்கப்பட்டு, இலங்கை அரசாங்கத்தில் இலங்கை படையால் தனிய முடியாமல், தனிமையாக முடியாமல் இந்திய பரசூட் படையால் தோற்கடிக்கப்பட்டு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அவர்களுடைய அந்த உதவி பெற்று அந்த தாக்குதலினூடாக தோற்கடிக்கப்பட்டவர்கள் ஜேவிபியினர். அனைவரையும் பிடித்து சிறையில் அடைத்தார்கள். 2009ஆம் ஆண்டு புலிகள் தமிழீழ விடுதலை புலிகளை அடைத்தது போன்று அவர்களை அடைத்தார்கள். அது தொடர்ந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகள் கொடுக்கப்பட்டது. பலர் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார்கள். இப்பொழுதும் அவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான கருத்து 2009ஆம் ஆண்டு எம் மக்கள், எம்முடைய தமிழர்கள், தமிழ் போராளிகள் காணாமல் ஆக்கப்பட்டதை போன்று ஜேவிபியினரும் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். இதுவரை அவர்களுக்கும் முடிவு இல்லாமல் இருக்கிறது. சரி, அவர்களுக்கு எத்தனையோ சித்திரவதைகள் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த சித்திரவதைகள் எப்படி நடைபெற்றன, என்ன நடைபெற்றன என்பதை நாங்கள் உள்ளார்ந்து பார்க்காமல், நாங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கின்ற விடயம், அந்த JVP கட்சியினர் அடுத்ததாக அரசியலுக்குள் வருவதற்கு அதே பெயரோடு அனுமதிக்கப்பட்டார்கள். அந்த அனுமதிக்கப்பட்டதன் பிற்பாடு அவர்களுடைய நகர்வுகள் ஒரு ஆயுதம் ஏந்தாத JVPயாக, செவ்வாடை தரித்தவர்களாக, பொதுமக்களுக்கு, அதாவது பாட்டாளிகளுக்கு, அதிகமாக பாட்டாளிகளுக்காக உழைக்கின்ற கட்சியாக அங்கே அங்கம் வகித்திருந்தவர்களும் அதிகமானோர் 75-80 வீதத்திற்கு மேற்பட்டோர் பாட்டாளிகளாகத்தான் இருந்தார்கள். பாட்டாளிகளுக்கு ஆதரவு செலுத்துபவர்களாக அந்த சோசலிச கட்சி, சோசலிச கொள்கையை விரும்புகின்றவர்களாக இருந்து கொண்டிருந்தார்கள். பல வருடங்களாக அவர்கள் அரசியலிலே தாங்கள் இலங்கையை ஆள வேண்டும் என்று ஆசையோடு அல்ல, ஒரு வெறியோடு, ஒரு உன்னிப்பான ஒரு வெற்றியை பெற்று மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், தாங்கள் ஆயுதமேந்தி எதை சாதிக்க நினைத்தோமோ அதை அரசியலினூடாக சாதிப்போம் என்ற எண்ணத்தோடும் என்ற ஒரு நோக்கோடும் அவர்கள் நகர்ந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எத்தனையோ கட்சிகளோடு இணைந்து, சந்திரிகாவாக இருக்கட்டும், ராஜபக்சவாக இருக்கட்டும், ரணிலாக இருக்கட்டும், மைத்திரியாக இருக்கட்டும், இப்படி பலரோடு இணைந்து செயலாற்றி பார்த்தார்கள். செயலாற்றி அவர்கள் தங்களினூடாக கொடுக்க வேண்டிய, மக்களுக்கு செய்ய வேண்டிய, செய்ய முடிந்த சேவைகளையும் செய்து கொண்டிருந்தார்கள். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் அவர்களும் ஒரு துணையாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் இங்கே குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது, குறிப்பிட வேண்டியதாக இருக்கிறது. அங்கே தமிழர்களிடையே சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்ற விடயம், தமிழர்களை அழிப்பதற்கு JVP உதவி செய்தது நிச்சயமாக இல்லை. அவர்களுக்கு நாடு சந்தோஷமாக அமைதியாக இருக்க வேண்டும் என்பதால் அவர்கள் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக படைக்கு ஆட்களை சேர்த்தார்களே தவிர, அங்கே நடைபெற்ற, கடைசியிலே நடைபெற்ற அந்த இன அழிப்போ அல்லது பல துஷ்பிரயோகங்களான விடயங்களுக்கோ JVPக்கோ தொடர்பே இல்லை என்பதுதான் உண்மையான கருத்தாக இங்கே நாங்கள் முன்வைக்கின்றோம். காரணம், இது நாங்கள் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டுவது அல்லது அவர்கள் செய்யாத தவறுகளுக்கு அவர்கள் குற்றத்தை சுமக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. அந்த வகையிலே அதன் பிற்பாடும் அவர்கள் முழுமையாக முயற்சி செய்தார்கள். இருந்தாலும் ஒரு 2-3 இடங்களை தவிர அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. அவர்களுடைய நல்ல காலமோ என்னவோ, அவர்கள் ஒரு திசையை மாற்றிக்கொள்ள விரும்பினார்கள். JVP என்பதை அழிக்காமல் அதை ஒரு புறம் வேறு ஒரு தலைவரோடு இயங்க வைத்துவிட்டு அந்த அவர்களுடைய கட்சியினுடைய நிறத்தையும் செவ்வாடை செந்நிறத்தையும் மாற்றி ஊதா கலருக்கு மாற்றி NPP என்ற ஒரு கட்சியை அவர்கள் உருவாக்கி அந்த கட்சியினூடாக வெல்வதற்கு முயற்சி செய்தார்கள். அதிலேயும் அவர்களுடைய அந்த நகர்வுகள் சிறிதாகத்தான் சென்று கொண்டிருந்தன. இருந்தும் மக்களுடைய நன்மை கருதி ஆண்டவனுடைய செயற்பாட்டால் கோத்தா கோ ஹோம் என்ற ஆர்ப்பாட்டத்தை முன்னின்று நடத்தி இலங்கையிலே இருக்கின்ற பல விடயங்களை வெளியே கொண்டு வந்து ஆண்டு கொண்டிருந்த கோத்தபாய ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்ச குடும்பத்திலே இருக்கின்ற பலரை நாட்டை விட்டு துரத்துகின்ற அளவுக்கு, மக்கள் துரத்துகின்ற அளவிற்கு அந்த அவர்கள் இருந்த வாசஸ்தலத்தை அனைத்தையும் அவர்களுடைய கூட்டாளிகள், அவர்களுடைய அமைச்சர்கள் என்று அவர்களுடைய கட்சிக்காரர்கள் இருந்த அனைத்து இடங்களையும் சுற்றி வளைத்து அவர்களுக்கு ஆதரவாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய வாசஸ்தலத்தையும் சுற்றி வளைத்து அதற்கு சில கட்சிகளும் உதவி செய்தார்கள். இவர்கள் முழுமையாக நின்று சுற்றி வளைத்து அந்த நாட்டிலே ஒரு சுமூகமான நிலையை கொண்டு வர முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சியின் போது அடுத்ததாக தேர்தல் நடைபெறும் என்று இவர்கள் எதிர்பார்த்தார்கள். நிச்சயமாக அது நடைபெறவில்லை. கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை அழைத்து ஆட்சியை பொறுப்பேற்றுவிட்டு தற்காலிகமாக நாட்டை விட்டு நகர்ந்து ஒவ்வொரு நாடுகளாக சென்று தஞ்சம் புகுவதற்கு அவர் முயற்சி செய்து கொண்டிருந்தார். அந்த வேளையிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு தேறிய, ஒரு அனுபவப்பட்ட ஒரு சாணக்கியத்தனமான அரசியல்வாதி என்பதால் அவர் இந்த ஆர்ப்பாட்டம் நிறுத்தப்பட மாட்டாது, நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யலாம் என்று ஒரு இடத்தை ஒதுக்கிவிட்டு அதை செய்ய வைத்துவிட்டு பின்பலத்தால் தன்னுடைய விளையாட்டுக்களை, தன்னுடைய நகர்வுகளை அவர் செய்து அந்த ஆர்ப்பாட்டத்தை முடங்க வைத்தார், முழுமையாக நிறுத்த வைத்தார். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவாக முழுமையாக முன்னின்று நடாத்திய ஒரு சிலரை காணவில்லை என்றும் கூறுகிறார்கள். அதே வேளையிலே அவர்கள் நாட்டை விட்டு ஓடுகின்ற அளவிற்கு அவர் அழுத்தத்தை பிரயோகித்தார். அதன் பிற்பாடு நாட்டினுடைய நிலைமை சற்று திரும்பினாலும், சற்று நல்ல நிலைமைக்கு திரும்பினாலும், முழுக்க முழுக்க கடன் பெற்று நாட்டை விற்கின்ற அளவிற்கு போய்கொண்டிருப்பதை பார்த்து NPP அரசாங்கம் அழுத்தத்தை கொடுத்தது தேர்தலை நடத்துமாறு. இந்த தேர்தலை நடாத்துமாறு அழுத்தத்தை கொடுத்ததை பிற்பாடு தங்களையும் தாண்டி 100 வீதம் அல்ல 1000 மடங்கு வீதம் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், நாங்கள் யார் என்று காட்ட வேண்டும், அரசியல் என்றால் என்ன, பொது மக்கள் தொண்டு என்று காட்ட வேண்டும், ஜனாதிபதியால் என்றால் என்ன, பிரதமர் என்றால் என்ன, அங்கே அங்கம் வகிக்கின்ற அமைச்சர்கள் என்றால் என்ன, பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றால் என்ன, இவர்களுடைய தேவைப்பாடு என்ன, இவர்களுடைய செயற்பாடுகள் என்ன, இவர்களுடைய கடமைகள் என்ன என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காக உத்வேகமாக இலங்கையிலேயும் சரி வெளிநாடுகளிலேயும் சரி சென்று அவர்கள் தங்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். பெரும் அலையாக வெளிநாட்டு ஆதரவுகள், தமிழர், சிங்களவர்கள், இஸ்லாமியர்கள் என்று உள்நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும் அவர்களுக்கு ஆதரவு இருந்தது.
இருந்தாலும் மக்களுக்கு ஒரு பயம், இவர்கள் ஏவிபியில் இருந்து வந்தவர்கள் கடும்போக்கை உபயோகிப்பார்கள், மக்கள் கஷ்டப்படுவார்கள், மற்றும் இவர்கள் உடைய கடும் போக்கு, அரசியல் அனுபவம் இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள் என்று ஒரு சில பத்திரிகைகளும் ஒரு சில ஊடகங்களும் இதனை, அதாவது ஆதரவான ஊடகங்களும் எதிர்ப்பான ஊடகங்களும் இதை ஊதி பெரிதாக்கி அந்த இவர்கள் தேர்தலிலே போட்டியிடுகின்ற பொழுது இவர்களுடைய வெற்றியை மழுங்கடிக்கின்ற விதமாக ஒரு சில பதாகைகள், விளம்பர செய்திகள் உலகளாவிய பரப்பிலே பரப்பத் தொடங்கின. அதனை சிங்கள பத்திரிகைகளும், அதாவது எதிர்கட்சிக்கு ஆதரவாக இருக்கின்ற சிங்கள பத்திரிகைகள் ஊடகங்களும் மிக மிக அதிகமாக செய்து வந்தார்கள். தமிழ் பரப்பிலே, இஸ்லாமிய தரப்பிலே ஒரு குறிப்பிட்டவர்கள் அதனை செய்து வந்தார்கள். காரணம், தமிழர்கள் இஸ்லாமியர்களை பொறுத்தவரையிலே யார் வந்தாலும் அது சிங்கள கட்சி, பேரினவாத கட்சி என்று குறிப்பிடுகின்றவர்கள். அதனால் அவர்கள் அதனை பெரிதாக பெரிதுபடுத்திக் கொள்ளவில்லை. இருந்தாலும் கூட இவர்கள் இஸ்லாமியர்கள் மத்தியிலேயும் தமிழர்கள் மத்தியிலேயும் நற்பெயரை எடுப்பதற்காகவும் வெற்றியை பெறுவதற்காகவும் தங்களுடைய உழைப்பை காட்டி வந்தார்கள். அதனை நேரடியாக இந்த NPP கட்சியினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுராவே நேரடியாக இறங்கி அதனுடைய அந்த வாக்குகளை சேகரிக்கின்ற பொறுப்பிலே இறங்கியிருந்தார். அந்த வகையிலே நாங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு அனைத்து இடங்களிலும் அமோக வெற்றியை ஜனாதிபதி தேர்தலிலே பெற்றுக் கொடுத்தது. அந்த ஜனாதிபதி தேர்தலிலே அனுரா வென்றுவிட்டார், NPP அரசாங்கம் கட்சி வென்றுவிட்டது என்ற செய்தியை கேட்டவுடன் பல சிங்களவர்கள் கூட, இஸ்லாமியர்கள் கூட, தமிழர்கள் கூட வாயிலே கை வைத்து யோசித்தார்கள், எப்படி இவர்களால் வெல்ல முடிந்தது, எப்படி இவர்கள் வென்றார்கள், இனி என்ன செய்வார்கள் என்றொரு பயமும் இருந்தது. அவர்கள் ஜனாதிபதியாக வந்ததன் பிற்பாடு அவர்களுடைய நகர்வுகள் 1-2 நாட்களில் தலைகீழாக புரட்டி போட்டது. அதாவது இவர்களா இப்படி செய்கிறார்கள் என்று காலம் போக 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 அடுத்த தேர்தலை அறிவித்தார்கள். பாராளுமன்ற தேர்தலை அறிவித்து அதையும் வென்றார்கள், அதையும் சொன்னது போன்று செய்து முடித்தார்கள். அதன் பிற்பாடு இந்த ஜனாதிபதி தேர்தலின் பிற்பாடே மக்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு, அந்த நம்பிக்கை ஜனாதிபதி தேர்தலில் வென்றதன் பிற்பாடு அவர்களுடைய நம்பிக்கை தான் பாராளுமன்ற தேர்தலை வெல்ல வைத்தது. அதுவும் இலங்கை பூராகவும் சிங்களவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களாக இருந்தாலும் சரி, அந்த அனுரா என்ற ஒரு நபருக்காகத்தான் பலர் வாக்களித்தார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. அவரோடு இணைந்து இருப்பவர்களை சரியானவர்களை தேர்வு செய்து அவர் பாராளுமன்ற தேர்தலிலே நிறுத்தியதன் காரணத்தினால் அனுராவுக்கு விழுந்த வாக்குகள் தான் அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு விழுந்த வாக்குகள் என்று Lanka4 ஊடகம் கருத்து கணிப்பின் ஊடாக நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். உதாரணத்திற்கு ரஜீவன் அவர்களாக இருந்தாலும் சரி, மூர்த்தி அவர்களாக இருந்தாலும் சரி, இளங்குமரன் அவர்களாக இருந்தாலும் சரி, யாழ்ப்பாணத்திலே யாரென்று தெரியாத ஒருவர்கள், பெரிதாக தென்படாதவர்கள், பெரிதாக அறிமுகமில்லாதவர்கள், ஆனால் அவர்கள் வென்றார்களாக இருந்தால் இது அனுராவிற்கு விழுந்த வாக்குகள். NPP என்று கூட முடியாது. NPPக்காக விழுந்த கட்சிக்காக விழுந்த வாக்குகள், கிடைத்த வாக்குகள், பெறப்பட்ட வாக்குகள் என்று நாங்கள் கூற முடியாது. இருந்தாலும் அது அனுராவிற்காக விழுந்த வாக்குகள் என்றுதான் நாங்கள் கணிப்பிட வேண்டும். அதைத் தொடர்ந்து அவர்களுடைய நகர்வுகள் சரியான முறையில் எதையும் அலட்டிக்கொள்ளாமல் விமர்சனங்களை தூக்கி மனதிலோ அல்லது தலையிலோ போட்டு காவிக்கொண்டிருக்காமல் தொடர்ந்து தங்களுடைய வேட்டையையும் தங்களுடைய போதை வஸ்து ஒழித்தால்தான் வருங்கால சந்ததியை உருவாக்க முடியும், ஊழலை ஒழித்தால்தான் அந்த வருங்கால சந்ததிகள் மக்கள் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் வாழ முடியும், தங்களுடைய சேவைகளை செய்ய முடியும், அரசாங்கத்தை நல்ல முறையில் கொண்டு செல்ல முடியும், அரசாங்கத்தையும் மக்களையும் சரியாக நடாத்த முடியும் என்ற நோக்கோடு ஊழல்வாதிகளை கண்ணை மூடிக்கொண்டு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வரையும் கைது செய்தார்கள். போதைப் பொருள் வியாபாரத்திற்கும் நுகர்விற்கும் சிதறலுக்கும் உற்பத்திக்கும் ஒரு பெரியொரு கொடோனாக இருக்கின்ற, பெரிய ஒரு தாதாவாக இருக்கின்ற, பெரிய ஒரு பிசாசாக இருக்கின்ற அந்த திமிங்கிலத்தை பாதாள உலக குழுவை ஒவ்வொரு நாடுகளாக சென்று கைது செய்து வந்து அடைத்தார்கள். அதன் ஊடாக இவ்வளவு தூரம் பாதாள உலக குழுவினூடாக இந்த போதை வஸ்து ஆணிவேர் பக்கவேர் என்று இலங்கை முழுவதும் எங்கெங்கு, அதாவது பாடசாலை அதிபர் வரைக்கும் இது ஊறியிருக்கிறது, பரவியிருக்கிறது என்பதை பார்த்து மற்ற மக்களுக்கும் அறிந்து கொள்ளக்கூடியவாறு காட்டினார்கள். எத்தனையோ கொலைகள், கொள்ளைகள், துஷ்பிரயோகங்கள், குடும்ப பிரிவுகள், தற்கொலைகள் என்று பல விடயங்கள் நடைபெற்றது இந்த போதை வஸ்தால் என்பதை மறக்க முடியாமல் இருக்கின்ற அளவிற்கு அந்த நிரூபணத்தை செய்து காட்டினார்கள், கைது செய்தார்கள்.
அதன் பிற்பாடு அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய வேட்டையையும் தங்களுடைய மக்களுடைய அபிலாசையை தீர்க்கின்ற முறையிலேயும் அவர்கள் தங்களுடைய அரசை நடாத்தி கொண்டு வருகிறார்கள். இங்கே நாங்கள் குறிப்பிடக்கூடிய விடயம் ஒன்று, கிட்டத்தட்ட இந்த தேர்தல் நடைபெறுவதற்கு 2 வருடங்களுக்கு முன்பாக மலையகத்திலே இருந்து எங்கள் Lanka4 ஊடகத்திற்கு வந்த கருத்து, வருகின்ற தேர்தலிலே, ஜனாதிபதி தேர்தலிலே நிச்சயமாக NPP கட்சி வெல்லும். அந்த NPP கட்சி வெல்லும் என்பதற்கு இது ஜோதிடமல்ல, ஒரு உளவுத்துறையினுடைய அந்த ஆராய்வினூடாக, அந்த துப்பு துலக்குதலினூடாக வெளியிடப்பட்ட ஒரு கருத்து இது. நான் நினைக்கின்றேன், நாங்களும் அந்த ஜனாதிபதி தேர்தலின் முன்பாக இப்படி ஒரு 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 உண்மை வெளியே வந்திருக்கிறது, துப்பு துலக்கப்பட்டிருக்கிறது என்று நாங்களும் பிரசுரித்தோம். ஆனால் இலங்கையிலே இருக்கின்ற ஒரு சில ஊடகங்களும் பிரசுரித்திருந்தார்கள். அந்த வகையிலே அந்த தேர்தலுக்கு முன்பாகவே இவர்கள் உள்நாடு, வெளிநாடு, கிராமம், மக்கள் அனைவரிடமும் நன்மதிப்பை பெற்றிருந்தார்கள். ஆனால் மக்களுக்கு ஒரு பயம் இருந்தது, இவர்களிடத்தில் கையில் கொடுத்துவிட்டால் இறக்குமதி தடைபட்டுவிடும், சீனாவோடு ஒத்துப்போவார்கள், சீனாவோடு இவர்கள் பின்னணியிலே நிற்கின்றார்கள் என்று வதந்தியை பரப்பியிருந்தார்கள். அதனூடாக நாடு சில வேளைகளில் சோசலிச ஆட்சியை நடாத்த முற்படும் என்று பலவாறாக பயந்தார்கள். இருந்தாலும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடு அந்த ஆர்ப்பாட்டத்தின் பிற்பாடு மக்களும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற யாரிலேயும் நம்பிக்கை இல்லாத தருணத்திலே இவர்களிடத்தில் ஒப்படைத்து பார்ப்போம் என்று மக்கள், மூவின மக்களும் ஒப்படைத்து இப்பொழுது அவர்கள் நல்லாட்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே அதன் பிற்பாடுதான் அது அனர்த்தம் ஏற்பட்டதன் காரணத்தின் ஊடாக சற்று தளர்ந்து போயிருக்கின்றார்களே தவிர, முடிந்தவரை இதுவரை கிட்டத்தட்ட 50 வருடங்களாக நடைபெற்ற சுனாமி அனர்த்தமாக இருக்கட்டும், கொரோனா அனர்த்தமாக இருக்கட்டும், வெள்ளப்பெருப்புக்காக இருக்கட்டும், அல்லது பேரலையாக இருக்கட்டும், இது எதிலேயும் யாருமே செய்யாத அளவிற்கு, மக்களுக்கு உதவி செய்யாத அளவிற்கு இவர்கள் அதிகமாக செய்து கொண்டு வருகிறார்கள். மக்களுக்கு மேலும் மேலும் மக்களுடைய மனதிலே இடம் பிடித்து கொண்டு இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது இருப்பதை விட இந்த அனர்த்தம் ஓரளவுக்கு நிவர்த்தியானதன் பிற்பாடு மக்களுடைய திருப்தியிலே அதன் பிற்பாடு இலங்கை முழுவதும் அனைத்து மக்களும் NPP கட்சியையும் அனுராவையும் ஆதரிப்பார்கள் என்று Lanka4 ஊடகம் முழுமையாக நம்புகிறது.
இப்பொழுது நாங்கள் நினைக்கின்ற பொழுது சிங்கள தலைவர்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய தலைவர்களாக இருக்கட்டும், தமிழ் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரை விடவும் அனுரா இலங்கையிலே மூவின மக்களுக்கும் ஒரு நல்ல தலைவனாக இருக்கின்றார், இருப்பார், தொடர்ந்தும் இருப்பார் என்று Lanka4 ஊடகம் கருதுகிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 ஊடகத்தை, அதாவது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்திகள் கிடைக்க எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். அதே வேளையிலே www.lanka4.com lanka4.com என்ற இணையதளத்திற்கும் சென்று பல சுவாரஸ்யமான முக்கியமான சமூக அக்கறையோடு உள்ள செய்திகளை வாசித்து உண்மை தகவல்களை பெற தொடர்ந்தும் Lanka4 ஊடகத்திற்கு அனுசரணை வழங்கவும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.